சிவகார்த்திகேயன் நடிப்பில் அடுத்து உருவாகி வரும் sk25 திரைப்படத்தின் படபூஜையை தொடர்ந்து ஆர் முருகதாசுடன் அவர் நடித்து வரும் படத்தில் பிரச்சனை நடந்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. ஸ்ரீ லட்சுமி மூவி நிறுவனம் தயாரிப்பில் சிவகார்த்திகேயன், ருக்மணி வசந்த், வித்யுத் ஜமால் நடிப்பில் உருவாகி வரும் திரைப்படத்தை ஏஆர்முருகதாஸ் இயக்கி வருகிறார். பல வருடங்களுக்கு பிறகு ஹாலிவுட்டில் படம் எடுத்து வரும் முருகதாஸ் திரைப்படத்திற்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. இப்படத்தை இயக்கி கொண்டிருக்கும் போதே முருகதாஸ் தற்போது சல்மான் கான் வைத்து பாலிவுட்டில் சிகாந்தர் என்ற திரைப்படத்தையும் இயக்கி வருகிறார். தற்போது சல்மான் கான் தொடர்ச்சியாக கால்ஷீட் கொடுத்திருப்பதால் சிவகார்த்திகேயன் திரைப்படத்தை பிரேக் விட்டு தற்போது சல்மான் கான் படத்தில் முழு வீச்சாக ஏஆர்முருகதாஸ் இயக்கி வருகிறார். இந்த நிலையில் சிவகார்த்திகேயன் SudhaKongara இயக்கத்தில் sk25 படத்தில் நடிக்க இருப்பதாக அறிவிப்புகள் வெளியானது. ஆனால் இப்படத்தின் ப்ரொமோ ஷூட்டிங் நடந்தபோது தாடியை எடுக்க கோரி சுதா மற்றும் sk இடையே பிரச்சனை ஏற்பட்டதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதற்கு பின்னால் முக்கிய காரணமாக இருந்தது ஏஆர்முருகதாஸ் தானாம். சிவகார்த்திகேயன் தாடி எடுக்கக்கூடாது என கண்டிப்பாக சொல்லியிருக்கிறார் முருகதாஸ். முதலில் சிவகார்த்திகேயனும் அவர் பேச்சை கேட்டு சம்மதம் தெரிவிக்க சிக்கந்தர் திரைப்படத்தால் விழ இருக்கும் மிகப்பெரிய கேப்பை sk25இல் பயன்படுத்திக் கொள்ள முடிவெடுத்து விட்டாராம். இதைத் தொடர்ந்து தைரியமாக சிவகார்த்திகேயன் கிளீன் சேவ் லுக்கில் பூஜையில் கலந்து கொண்டதாக கூறப்படுகிறது. பின்னர் இது குறித்து முருகதாஸ் மற்றும் சிவகார்த்திகேயன் இடையே கடும் வாக்குவாதம் நடந்ததாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஆனால் சிவகார்த்திகேயன் ஏற்கனவே உங்கள் படத்திற்காக 3 மாதம் இடைவெளி எடுத்திருக்கிறேன், இனிமேலும் 1 மாதம் பிரேக் இருப்பதால் அதற்குள் நான் இந்த படத்தை முடித்து விடுவேன், உங்கள் படத்திற்காக நிறைய விட்டு கொடுத்தாகிவிட்டது, இதை விட முடியாது என சிவகார்த்திகேயன் மறுத்து பேசியிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது மட்டுமில்லாமல் sk25 திரைப்படத்திற்கு பின்னால் ரெட் ஜெயண்ட் இருப்பதாகவும் அதற்கு மேல் எதுவும் பேச முடியாமல் முருகதாஸ் அதை ஏற்றுக்கொண்டதாகவும் கூறப்படுகிறது.